Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப்போட ஹால் டிக்கெட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிக்கான வழிமுறையை டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் அக்கௌண்ட்லேருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டெல்லாம் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, TNPSC group 2 exam September 14ஆம் தேதி நடக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் எக்ஸ் அக்கௌண்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி ஹால் டிக்கெட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகேவா, ஃபஸ்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டை வந்து நம்மளுக்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது கூகுளில் போயிட்டு tnpscgovernment.in அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகேவா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழைய அப்படின்ற ஒரு ஆப்ஷன், அதாவது லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் என்ட்ரி பண்ணி கேப்சா என்ட்ரி பண்ணி சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்கணும் நீங்கள். ஓகேவா, அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் போக முடியும். சப்போஸ் உங்களுக்கு லாகின் ஐடி மறந்துச்சு, பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஓகேவா, அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஓகே, லாகின் வந்து பண்ணியாச்சுப்பா. பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ லாகின் பண்ணியாச்சா, அப்புறம் டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆல் டிக்கெட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகேவா, அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்பாங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஐடி வந்து கேட்பாங்க, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்பாங்க. ஓகேவா, இது ரெண்டும் வந்து கொடுத்தா போதும், நீங்கள் தாராளமாக உங்களோட ஆல் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் அஃபிஷியலாக அவங்களே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஆனால் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அப்ளிகேஷன் ஐடி வந்து நான் எங்கேருந்து எடுக்கிறது அப்படின்ட்டு. அந்த அப்ளிகேஷன் ஐடி இன்னும் வந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணல, அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற ஸ்டெப்ஸ் தான் வந்து இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஐடி எப்படி ஃபைண்ட் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ட்டு ஹால் டிக்கெட் வந்தவுடனே நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அந்த அப்டேட்லாம் உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group, Telegram group link இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு 2 வீக்ஸ் தான் இருக்கிறதுனால கூடிய சீக்கிரமே வந்து குரூப் 2க்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.